1 20 கிலோ நிற்கும்.
ஓகே.
கிளம்பி
எண்ணெய் நிறையா இருந்தால் தான் சார் எடுத்து காமிக்கும்.
சார் எல்லாம் ஆயில் எடுத்து பாக்கி அண்ணா உங்க கையில்
அது சின்ன பாக்கெட்டு சார்.
அம்மா கிட்ட இருக்கு.
இந்தாங்க
அந்த ஆயில் ஊற்றிக்கலாம்ல?
அது என்ன ஆயில்?
ஹைட்ரா
ஹைட்ராலிக் ஆயில் இல்லாமா இன்னொரு ஆயில் ஊற்றணும். அது என்ன ஆயில் சார் அது?
சார், எல்லாம் கொடுத்தது.
ஹைட்ராலிக்கு
அது ஆயில் கொடுமா.
இல்லை சார், அந்த பத்தாது.
இல்லைப்பா, கேன்ல இருக்க என்ன என்ன என்ன
என்ன என்னன்னு எனக்கே தெரியல. என்ன என்ன சார் அது?
இந்தாண்ணே ஊற்றி விடுங்க.
பாம் ஆயில்
பத்தாது மேடம்.
இருக்கிற கொஞ்சம்
என்ன சார்?
எள்ளு எள்ளு எண்ணெய்,
எள்ளெண்ணெய் வேணாம், அதுக்கு
இல்லை ஊற்றக்கூடாது மேடம்.
அதுவும் ஒன்றும் இல்லை.
ஊற்றலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
நம்ம இது மறுபடியும் விற்கும்.
மறுபடியும் விற்கிறப்ப இது என்ன என்ன
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயாக இருக்குது.
தேங்காய் எண்ணெய் போடுங்க போடுங்க.
என்ன
எள் எண்ணெய்
ஊற்றலாம்? ஊற்றுங்க சார். அப்போ கொடுங்க. அது இல்லைன்னா தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை தான் எள்ளுன்றாரு.
நம்மளுக்கு
கேன்ல இருக்கிறது கேட்குறேன்.
சார் கேனில் அந்த மாவு ஊற்றணும்ல, அது என்ன?
அது பழைய ஆயில் சார், எக்ஸ்பைரி. இதை சாப்பாடு யூஸ் பண்ணலாம்ல, அதுதான்
ம்,
இல்லை சார்,
சொல்கிறேன்.
போதும் விடுங்க.
எண்ணெய் எவ்வளோ இருக்குன்னே தெரியாது. இப்போ எண்ணெய் எடுக்காது எடுக்காது.
இன்னொரு போயிட்டேங்கம்மா.
இப்படி சொத சொத சொதன்னு
இது என்ன
இந்த அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு
இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். ஏன் பொரிக்கிறப்ப அவ்வளோ எண்ணெய் இருக்கும்ல
ம்
சார், அங்கே இருக்கு.
சார். அதை எடுங்க. ஏன்னா இந்த செட்டிக்கெல்லாம் எண்ணெயே வராது.
ம்
புரியுதா நான் சொல்கிறது? ஆல்ரெடி ட்ரையில் இருக்கும்ல.
ஆமாம், இது இருக்கிறதே இழுத்துக்கும், வெளியே வராது.
ம், ஏன்னா இந்த தொட்டியில் நிறைஞ்சு அதில் நிறைஞ்சு வரணும் அது.
சூடாக எடுத்து போட்டால்
அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க சார்.
ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் மிக்ஸ் ஆகிருக்கு.
போடுறதுலே
இல்லை அப்புறம் ஓரளவுக்கு இதாகும். கீழே இறங்கிருக்காரு.
சார் எண்ணெயே வத்தாது, காரை பூந்தி விட்டு வெளியவே வராது.
பாருங்க, சைடில் மட்டும் தான் நிற்கும்,
இன்னும் கொஞ்சம் எடுத்து வந்துடலாமா?
சைடில் ஒன்று இந்த
போதும்
சைடில் மட்டும் தான் நிற்கும்.
காமிச்சிடும்.
போதும் விடுங்க, போதும் விடுங்க, பார்த்துக்கலாம்.
ம், லைட் போட்டுக்கலாம்.
இல்லை ஓரளவுக்கு நல்ல பாட்டு கையில் வலி பாருங்க.
இல்லைப்பா, இல்லை.
இல்லை இல்லை சார்.
ட்ரையாக வருங்க.
சார் இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குல்ல பாருங்க மேடம்.
ம் ம் ம்
இந்த அளவுக்கு ஈரப்பதமாக இருக்குல்ல.
ம் ம்
இனி அந்த ஈரப்பதம் இருக்காது பாருங்க.
டைமிங்
மேலெல்லாம் எந்திரிச்சு வராது, லாக்
வெயிட் இல்லாதனால
எந்திரிச்சுலாம் வராது. சரி சரி,
பூந்தி வாசனை வந்துச்சு.
பழசு சார்.
ஊந்தி போச்சு.
இப்போ சும்மா வந்துருச்சு சார்.
இது ஸ்லோவாக வைக்கணும்னா
அங்கனே நின்றுங்க சார்.
இல்லை, இந்த ஃபாஸ்ட்டு ஓடினா தான் எண்ணெய் வெளியே வரும்.
ஆமாம், ஸ்லோலாம் கிடையாது மேடம்.
ஒரே பாஸ்ட் தானே, இதில் ஸ்லோ அதெல்லாம் ஒன்று.
ஆமாம், ஸ்லோ கிடையாது சார்.
ரைட்டு.
இல்லை இல்லை
இப்போ இங்கே எத்தனை நிமிஷம் வச்சுக்கிறீங்க?
அங்கனே நின்று இங்கே இருக்குல்ல சார், ஒரு நிமிஷம் வச்சுக்கோ
ஒரு நிமிஷம். ஹையஸ்ட்டாக ஒரு நிமிஷம் போதுமா?
சார். இதுக்கு கம்மியாக தானே போட்டிருக்கோம், எண்ணெயே இல்லையே.
ஆஹா, இதில் குவான்டிட்டி நிறைய இருந்தால் 5 நிமிஷம், 2 நிமிஷம், 4 நிமிஷம்.
இருக்கிற இந்தா அந்த எண்ணெய் எடுத்துருக்கு பாருங்க.
போட்டோன்னே வந்துருச்சுண்ணே.
இதுவே அதிகம் தான். ஏன்னா இப்போ இது இல்லை,
நிப்பட் நம்பருக்குலாம் எட்டாந்து தான் போட்டு பார்த்துக்கலாம்.
மட்டும் உடையாதுன்னு நினைக்கிறேன்.
லிப்பிட் உடையாது உடையாது.
முடியாது.
இது உடையாம இருக்கிறது தான்.
இல்லைங்க, நிப்பட் வந்து கம்ப்ளைண்ட் ஆயில் கம்ப்ளைண்ட் இருக்குது.
இதில் போட்டால் உடஞ்சிருமான்னு எங்களுக்கு ஒரு டவுட்.
இல்லை மேடம், ட்ரை பண்ணிருங்க எதுனாலும் நீங்கள்.
உடையாது.
ட்ரை பண்ணிட்டு
ஏன்னா வந்ததுலேருந்து 100 வார்த்தையில் 70 வார்த்தை அந்த நிப்பட்டு நிப்பட்டு நிப்பட்டு.
எனக்கு கம்பெனி.
நிப்பாட்டுன்னு தான் சொல்லி.
ம்
எங்களுக்கு கம்பெனியை நிப்பட் கம்பெனி தான், 15 பேர் வேலை செய்கிறாங்க.
ரிப்பேர் கம்பெனி தான்.
அது அல்ல மேடம், அதனால அதை பண்ணிடலான்றேன். ஆஃப் பண்ணிக்கோங்க சார். ஏன்னா இது அதிகம் தான், எண்ணெய் எடுத்துருச்சு. இப்படி எடுத்து இந்த இதில் வந்து வந்துடும். மறுபடியும் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், லோடு இல்லாதனால.
ம்.
ரோடு இல்லாத
இப்போ எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்போ கம்மி குவான்டிட்டினால ஒரு நிமிஷம் வச்சிங்க.
இப்போ எடுத்து பாருங்க,
இப்போ குவான்டிட்டி
இவ்வளோ ட்ரையாக இருந்துச்சுல்ல, எப்படி மேடம்?
ட்ரையாக தான் இருக்குது.
இந்த நவீன.
சாப்பிட்டு வேணுங்க.
உங்கள் கையில் இருக்க எண்ணெய் அப்படி தெரியும்.
என்ன அதுக்கு தெரிஞ்சு போச்சா?
சைடில் என்ன வந்துடுச்சு.
ட்ரை ஆயிடுச்சு.
இது அப்பப்போ காசு போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
அப்படியா? இதுப்பா ஏன்டா எனக்கு பாய் இல்லையா?
பாய் சொல்லிட்டேன்.
ஏய், இந்த மாதிரி பாட்டி அடிக்கக்கூடாது.
நீங்கள் சொன்னனால உங்களுக்கு பாய் கிடையாது.
டேய் இந்தரா இந்தரா டேய்.
தரபதி.
Bye sir.
Thank you. Thank you. சரி, இனிமேல் காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம். இங்கே வா, தட்டிக்கு காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம்.
ஆ
என்னடா இவ்வளோ ஃபோர்ஸ் காம்ப்ரமைஸ் மாதிரி தெரியலையே. சரி, இனிமேல் பாட்டி அடிக்கக்கூடாது.
ம் ஓகேப்பா.
அதுக்கு மட்டும் காம்ப்ரமைஸ் ஆகல.